தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கியுள்ள தற்குறி கிறிஸ்தவ போதகர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஆச்சரியமா இருக்கா? கிறிஸ்தவ போதகர்கள் தற்குறியா இருக்காங்களா? நம்ப முடியலையா? நம்பித்தான் ஆகணும். ஏன்னா காலம் கலிகாலம் மாறி போச்சு. நீ என்ன வேலைக்கு வந்தியோ அந்த வேலையை விட்டுவிட்டு எந்தெந்த வேலையோ பாக்குறாங்க. நீ என்ன வேலைக்கு வந்த? ஆன்மீக பணிக்கு தானே வந்த, கிறிஸ்தவ ஆன்மீக பணிக்கு தானே வந்த, அதை மட்டும் பார்த்துட்டு போக வேண்டியதானே. இப்ப என்ன திடீர்னு அரசியல்ல இந்த கிறிஸ்தவ போதகர்கள் இப்ப கொஞ்ச நாளா தேர்தல் வருது பாத்தீங்களா, அதனால இந்த அரசியலை இறங்கியிருக்காங்க. கிறிஸ்தவ பணியை விட்டுட்டு அரசியல்ல இறங்கியிருக்காங்க. இன்னைக்கு நடிகர் விஜயை வச்சு கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறாங்க. அதுல ஒரு போதகர் சொல்றாரு, தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களே நாங்க உங்களுக்கு ஆதரவு தர்றோம் அப்படிங்கிறாரு. கிறிஸ்தவ சபையில இருக்க எல்லாமே உங்களுக்கு நாங்க பிரச்சாரம் பண்றோம், கிறிஸ்தவ போதகர்கள் வந்து பிரச்சாரம் பண்றோம் அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த போதகர்கள் அவங்களுடைய வேலை என்ன? உன் பணி நற்செய்தி பணி, பைபிளை பத்தி எடுத்து சொல்லணும். இந்த கிறிஸ்தவர்களே 1008 பிளவு. கிறிஸ்தவர்கள் என்ன ஒற்றுமையாவா இருக்காங்க? அதுலயே 1008 பிரிவு இருக்கு. நாங்க கிறிஸ்தவர்கள் பூரா ஒட்டுமொத்தமா நடிகர் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் ஒரு போதகர் சொல்றார். அவர் என்னமோ விஜய் கிறிஸ்தவர்களுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதி அப்படின்னு நினைச்சிட்டு சொல்றாப்புல. நீ கிறிஸ்தவர்களே இன்னைக்கு 1008 பிரிவு. ஆமா, ஒருத்தன் சொல்றான் மாதாவை வழிபடக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். ஆனா ஒருத்தன் சொல்றாப்புல மாதாவை வழிபடலாம் அப்படிங்கிறாரு. ஒரு பிரிவு என்ன சொல்லுது, உருவ வழிபாடு செய்யலாம் அப்படிங்குது. ஆனா இன்னொரு பிரிவு உருவ வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஒரு பிரிவு குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கலாம்னு சொல்லுது. ஒரு பிரிவு 18 வயசு ஆனாதான் ஞானஸ்தானம் கொடுக்கலாம் அப்படிங்குது. ஒருத்தன் என்ன சொல்றான், தெளிப்பு ஞானஸ்தானம் கொடுக்கலாம் அப்படிங்கிறான். ஒருத்தன் என்ன சொல்றான், தெளிப்பு ஞானஸ்தானம் கொடுக்கக்கூடாது, முழுக்கு ஞானஸ்தானம் தண்ணியில முழுக்கி எடுத்துதான் ஞானஸ்தானம் கொடுக்கணும், அப்பதான் பரிசுத்த ஆவி இறங்குவாப்புல அப்படிங்கிறான். ஒருத்தன் என்ன சொல்றான், நற்கருணையில திவ்ய நற்கருணையில ஆண்டவர் இருக்காப்புல அப்படிங்கிறான். இன்னொருத்தன் நற்கருணையில ஆண்டவர் கிடையாது, அது ஒரு சமபந்தி மாதிரி தான் அப்படின்னு ஒரு கிறிஸ்தவன் சொல்றான். ஒரு கிறிஸ்தவன் நல்லா சொல்றான், இயேசுநாதர் செத்த பிறகு நரகத்துக்கு போனாப்புல, 3 நாள் நரகத்துல இருந்தாப்புலன்றான். ஒருத்தன் உத்திரிக்க ஸ்தலத்துல இருந்தான்றா. ஒருத்தன் இயேசுநாதர் செத்த உடனே பிதாவின் கையில் ஆவியை ஒப்படைத்து பிதா பக்கத்துல பரலோகத்துல இருந்தார் அப்படிங்கிறான். ஒருத்தன் உத்திரிக்க ஸ்தலம் சொல்லி ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறான். ஒருத்தன் இல்லைன்னு சொல்றான். ஆக இந்த கிறிஸ்தவர்களே 1008 பிரிவு இருக்கு. கிறிஸ்தவர்களே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சம்பந்தம் பண்ணிக்க மாட்டாங்க. இதுல அலேரியா கோஷ்டின்னு ஒண்ணு இருக்கு, உருவ வழிபாடு செய்யற கோஷ்டி ஒண்ணு இருக்கு, மாதாவை கும்பிடுற கோஷ்டி ஒண்ணு இருக்கு. இந்த நற்செய்தியில என்ன இருக்கு, நற்செய்தியை வாழ்வாக்கு அப்படின்னு சொல்லி எந்த போதகரும் சொல்றது கிடையாது. ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவ சபைகள் எல்லாம் விசுவாசிகளை வர வச்சு பிரைன் வாஷ் பண்ணி தசம பாகம் சொல்லி அவங்ககிட்ட இருந்து காசு பறிக்கிற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பணம் பறிக்கிற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனா இந்த கிறிஸ்தவ போதகர்கள் இப்ப சொல்றாங்க, நடிகர் விஜய்க்கு நாங்க ஆதரவு தர்றோம், ஏன்னா அவர் வந்து ஒரு கிறிஸ்தவரா. அவர் எந்த கிறிஸ்தவர், எந்த கோயில்ல ஞானஸ்தானம் எடுத்தாப்புல, விஜய் எந்த கோயில்ல புதுநன்மை எடுத்தாப்புல, எந்த கோயில்ல கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செஞ்சாப்புல, எந்த கோயில்ல கிறிஸ்தவ முறைப்படி தம் குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தாப்புல, தம் குழந்தைகளுக்கு எந்த கோயில்ல கிறிஸ்தவ சர்ச்சில் புதுநன்மை கொடுத்தாரு சொல்ல சொல்லுங்க. சொல்ல மாட்டாப்புல. சரி, கிறிஸ்தவர்களுடைய வாக்குறுதி, கிறிஸ்தவர்களுக்கு ஏதாவது வாக்குறுதி கொடுத்திருக்காரா? இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் புதைக்கிறதுக்கு கல்லறை கிடையாது. 234 தொகுதிகளிலும் கிறிஸ்தவர்களுக்கு பொது கல்லறை ஒதுக்குறதுக்கு இடம் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லி அரசாங்கத்துல பல வருஷமா 30 வருஷமா கோரிக்கை வச்சுக்கிட்டு வர்றாங்க. ஆனா 30 வருஷமா தமிழக அரசு கண்டுகொள்ளவே இல்லை. இந்த ஆளும் திமுக அண்ணா திமுக அரசு கண்டுகொள்ளல. நடிகர் விஜய் இது சம்பந்தமா வாக்குறுதி கொடுத்தாரா? நான் ஆட்சிக்கு வந்தா 234 தொகுதிகளிலும் கிறிஸ்தவர்களை புதைப்பதற்கு நான் பொதுக்கல்லறை அமைப்பதற்கு இடம் தருவேன்னு சொன்னாரா? சொல்லல. தலித் கிறிஸ்தவர்கள் சொல்லி ஒரு குரூப் இருக்கு. அவங்க நீண்ட காலமா எங்களை வந்து பட்டியல் பிரிவுல சேருங்க, எங்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் வச்சிருக்காங்க, நாங்க பாதிக்கப்படுறோம், பிற மத கிறிஸ்தவர்கள் வந்து பட்டியலில் இருக்கிற மாதிரி, பிற மத தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்கள் பட்டியலில் இருக்கிற மாதிரி கிறிஸ்தவத்துல இருக்கிற பட்டியல் கிறிஸ்தவர்களை பட்டியலில் சேருங்க, தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேருங்கன்னு சொல்லி ஏறத்தாழ ஒரு 70 ஆண்டு காலமா நீதிமன்றத்துல வழக்கு நடந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமா விஜய் ஏதாவது கோரிக்கை வச்சாரா? நான் ஆட்சிக்கு வந்தா தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்ப்பேன், உண்மை சொல்லலையா? அப்படி வர்றாப்புல கையாட்டுறாப்புல 15 நாளைக்கு கூட வந்து ஏதாவது வெளியில தலை காட்டுறாப்புல, உடனே விஜய் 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 அப்படிங்கிறீங்க. கிறிஸ்தவ போதகர்கள் சரி, அந்த விஜய் ரசிகர்கள் தான் தற்கூரியா இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா சில கிறிஸ்தவ போதகர்களும் தற்கூரியா இருக்காங்க. அவங்களே பார்த்தா இந்த கிறிஸ்தவ அந்த விஜய் ரசிகர்களை விட இவங்களே வந்து தற்கூரியா விஜய் அப்படிங்கிறாப்புல ஒரு போதகர் மீட்டிங்ல விஜய் விஜய் அப்படிங்கிறாப்புல. இந்த தற்கொலை கிறிஸ்தவ போதகர்களை போய் என்ன சேர்க்க? அரசியலுக்கு வரணும்னா அரசியலை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அரசியலை கரைச்சு குடிச்சவங்க எல்லாம் நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. நேற்று வந்திருக்காப்புல விஜய், விஜய்க்கே ஒண்ணும் தெரியாது, அவரே அரசியல்ல மண்ணு. அவரை பின்னாடி போயிட்டு நீங்க போய் இது பண்றீங்க. முதல்ல உங்க சர்ச்சில் இருக்கவங்களை கொண்டு போய் கிறிஸ்தவ விஜய்க்கு ஓட்டு போட சொல்லுங்க. அப்புறமேட்டு தமிழ்நாட்டுல இருக்க ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள் பத்தி பேசுங்க. தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்குன்னு ஒரு சங்கமும் கிடையாது, சபையும் கிடையாது. ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கு சங்கமும் கிடையாது, சபையும் கிடையாது. நீங்க உங்க மதம் பரப்புற வேலைய, உங்களுடைய போதக பணியை நீங்க பாத்துக்கோங்க. அரசியல்ல கிறிஸ்தவர்களாகிய பொதுநிலையினர் நாங்க பாத்துக்கிறோம். கிறிஸ்தவ போதகர்கள் மதம் பரப்புற உங்க வேலையை பார்த்துக்கோங்க. அரசியல் வேலையை கிறிஸ்தவ பொதுமக்களாகிய நாங்க பாத்துக்கிறோம்.